ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் 21 முதல் 27ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. செப்டம்பர் 21 சர்வ அமாவாசை திதி வருகிறதுங்க. நம்ம இந்த ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலில் 27 நட்சத்திரங்களை பற்றி போட்டுட்ருக்கோம். அஸ்வினி, பரணி அப்படி ரேவதி வரைக்கும் போட்டுட்ருக்க வரோம். நீங்கள் அந்த நட்சத்திரத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பதிவை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் அடுத்தவங்களுக்கு அனுப்புவீங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். அதை பார்த்து பயனடையுங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி, சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகிறது? வார வாரம் பார்க்குறோம், உங்கள் பலன் ஒரே மாதிரி தாங்க இருக்குது, பெருசாக ஒன்றும் இல்லையே, சொன்னதே சொல்கிறீங்க அப்படின்னு எல்லோரும் சொல்கிறீங்க. கிரகங்கள் மாற்றம், ஆண்டு கிரகங்கள் மாறப்போகிறதில்ல, மாத கிரகங்கள் மாறுகிறது. அதை வச்சு ஒரு பலன்கள் மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க. அப்போது எந்த பலன் நம்ம கரெக்டாக கிரகங்களை வச்சுத்தானே நம்ம பலனை சொல்ல முடியும். இது கோச்சாரம் என்பது ஒரு 30 விழுக்காடு தான், 70 விழுக்காடு நீங்கள் பிறப்பு ஜாதகம் ஜனன காலத்தில் பிறப்பு தசா நடப்பு தசா இருக்கும். இப்போ நடப்பு தசை யோக தசையா அவயோக தசையான்னு பார்க்கணும்.
இப்போ யோக தசை நடந்தது இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னா இப்போ சொல்கிற பலனும் 30% கூட்டிக்க வேண்டியது தான். இது கோச்சாரம். இல்லை யோக தசை நடக்கலை, அவயோகம் நடக்குது, நல்ல தசை சரியில்லைங்க, ரொம்ப மோசமாக இருக்குது பின்விளைவு அப்படின்னா இந்த 30% ஒரு பெரிய மாறுதலை ஏற்படுத்துமா? அதாவது அகோர பசி இருக்கவனுக்கு ஒரு இட்லி 1.5 இட்லி கொடுத்தா எப்படிங்க பசி அடங்கும் இல்லையா? அதுபோல் 30 விழுக்காடுங்கிறது ஒரு மனிதனுக்கு நிறைவே தராது. அது எவ்வளோ மேடு பள்ளங்கள் இருக்குது, எவ்வளோ கடன் காட்சிகள் இருக்கும், அதில் போய் அது போய் உட்காந்துரும். அதனால் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிநாதன் 3ஆம் இடத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறார். அது ஒரு மைனஸ். அதுக்காக ரொம்ப ஒடிஞ்சு போயிடாதீங்க. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். அது மைனஸ்னு சொன்னாலும் குரு பார்க்குறார், அது ப்ளஸ் ஆகி போச்சு. இப்போ ரெண்டாம் இடத்தை தனகாரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் தன பிராப்தி உண்டு, குடும்பத்தில் அமைதி உண்டு, சிறப்பு எல்லாம் இருக்குது, வருமானம் வரும், நல்ல வருமானம் வரும். ஏன் அப்படின்னா 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 10 குரு பார்த்தா தொழில் சிறப்பாக தானங்க போகும், ரொம்ப சிறப்பு. நீங்களே சும்மா ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் உட்காந்து வியாபாரம் பண்ணுவீங்க, ஆனால் தொழில் சூடு பிடிக்கும், நல்ல சம்பாத்தியம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, ஆஹா இந்த வாரம் சூப்பர்யா, நல்ல வருமானையா அப்படின்னு நீங்களே வந்து காசு வந்தால் உங்களுக்கு எனர்ஜி தானாக வேலை செய்யும்ல, காசு பார்த்த உடனே. இப்போ அப்படி அது ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ வருமானம் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மூணாம் இடத்துல சனி இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறார். அது ரெண்டாம் இடத்தில் இருப்பதாக ஐதீகம். அப்போ சனி பகவானுக்கு வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறார், மூணாம் பார்வையை. பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், இன்னல்கள் வரும். பூர்வீக சொத்துல யாராவது ஆட்டையை போட வருவாங்க, எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்தாக கூட இருக்கலாம். சனி பார்க்குது, யாராவது ஒருத்தன் வந்து இது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வேலி போடுவான், இல்லை அவன் குடிசை போடுவான், ஏதாவது ஒன்று இதுவாகும். அப்போ நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போங்க. பெரியவர்களை, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை நமஸ்காரம் பண்ணிட்டு போங்க, நல்லதே நடக்கும்.
பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள்லாம் படிக்கிற இடத்துல அவங்க ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க சிவனேன்னு அவங்க மாட்டு படிப்பு உண்டு அவங்க உண்டு இருப்பாங்க. யாரோ அவனுக்கு வேண்டப்படாத பசங்க கொஞ்சம் காழ்ப்புணர்ச்சியில் கூட படிக்கிற பிள்ளைங்க ஏதாவது இழுத்து விட்டு வம்பில் இழுத்து விட்டு பிரச்சனையை பெருசாக்குவாங்க. ஆனால் பெருசாக ஒன்றும் தலைக்கு வர்றது தலைப்பாயிடம் போகும். 5ஆம் இடம் சனி பார்க்குது அப்படின்னு சொன்னால் 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார். வருமானம் சிறப்பாக இருக்கும், சம்பாத்தியம் சிறப்பாக இருக்க போது 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார், நல்ல வருமானம் சந்தோஷம் எல்லாம் இருக்குது. ஆனால் 5ஆம் இடத்தை குரு பார்க்குறாருன்னு சொன்னது சனி பார்க்குறாருன்னு சொன்னால் டென்ஷன், சந்தோஷமே இல்லை, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ஏதாவது ஒரு சூழல், அதான் பிள்ளைகளுக்குடைய நிலை, பூர்வீகத்தில் வந்த பிரச்சனைகள், இதனால் மன உளைச்சல் ஏற்பட்டு முகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்காது. ஆனால் மற்ற ஆஸ்பெக்ட்லாம் சூப்பராக இருக்குது. தொழில் சிறப்பாக போகுது, வருமானம் சிறப்பாக போகுது, குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்க, சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு தயாராக இருப்பீங்க, இதெல்லாம் நடக்கும். ஆனால் உங்கள் 5ஆம் இடம் பிரச்சனையை தருவதால் பிள்ளைகளுக்கும் பூர்வீக சொத்து இல்லை வாங்கி வச்சிருக்கிற சொத்துல பிரச்சனை வர்றதால் உங்களுக்கு கொஞ்சம் இடர்பாடுகள் இன்னல்களை சந்திப்பீர்கள். ஆறில் குரு ஊரில் பகை. இருந்தாலும் எதிரிகளை ஓட ஓட வரட்டுவீங்க. கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி உங்களுக்கு 7க்குடைய சந்திரன் 8ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழ்க்கை துணை அல்லது ஏன்னா குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது, குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. குருவே வந்து பார்த்து சந்திரனே வந்து 7க்குடையவன் 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் இப்படி இருந்தாலும் சூப்பர் அப்படின்னு சொல்லணும். இப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் துணைவியால் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லணும். 9ல் சூரியன் காரகோ பாவனாசி, ஆனால் 9க்குடைய புதன் உச்சநிலை, சனி பார்வையில் இருக்கிறார் சூரியன். அதனால் தந்தைக்கு இடர்பாடுகள் இன்னல்கள் வரும். அவர் சொத்து, அதாவது அவருடைய பிஸ்னஸில் கொஞ்சம் நலிஞ்சு போகக்கூடிய ஒரு நிலை இருக்கலாம். நீங்கள் அவருக்கு பக்கபலமாக இருக்கணும், அரவணைப்பாக இருக்கணும். மற்றபடி புதுசாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக தொழில் துவங்கலாம். இல்லை உத்தியோகம் படித்து முடிச்சிட்டேங்க உத்தியோகத்துக்கு போனங்க, தாராளமாக உத்தியோகத்துக்கு போங்க, ஒரு குறையும் இல்லை. செவ்வாய் 10ல் உட்காந்துருக்கார். அவர் யாருன்னா 4க்குடையவன். 10ல் உட்காந்து குரு பார்வை பெற்று 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 10ஆம் இடம் சிறப்பாக இருக்குது, 2ஆம் இடம் வருமானம் வருது, குடும்பத்தில் அமைதி இருக்குன்னா அப்போ 4ஆம் இடம் சிறப்பாக இருக்குன்னா வீடு கட்ட வீடு வாங்க, செவ்வாய் பூமிகாரகன் இல்லையா?
ஃப்ளாட்டு வாங்க, பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்து காலி மனை விலைக்கு வருது, வாங்கலாம். இதுபோல் ஏதாவது பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தருமா? அனுகூலத்தை தரும். மற்றபடி 10ல் செவ்வாய் இருக்கார். இந்த சுக்கிரனுடைய வீடு. அப்போ சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற அன்பர்கள் அத்துணை பேர்களும். புதன் நல்லா இருக்கார், 9 குடையவன். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், நிதித்துறை, நீதித்துறை, ரசாயனத்துறை, பிரைவேட் செக்யூரிட்டி, யூனிஃபார்ம் போட்ட செக்யூரிட்டி, இவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர் போன்ற சலுகைகள் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நடக்குமா? நடக்கும். எதையும் தாண்டி உங்களை பொறுத்தவரையிலையும் வீடு வாங்க, மனை வாங்கன்னு நம்ம அதுக்கான அம்சம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். மற்றபடி புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. புதன் நல்ல நிலையில் இருக்கிறார், உச்சமாக இருக்கார், பாக்கியமான ஒரு சூழல். அப்போ பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், காவல் மதிய நேரத்தில் உங்களுக்கு புதனுடைய ஆதிக்கம், ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ஆடிட்டர்ஸ் சொல்லிகிட்டே போகலாம். இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். சாதிக்க போகிறீங்க. ஆனால் உயர் பதவியில் இருக்காங்க பாருங்கள் அரசாங்கத்தில், IAS, IPS, IFS, அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். ஏன்னா சூரியனை சனி பார்க்குறார். ஏதோ உங்களுக்கு ஆகாதவங்க ஒன்று கணக்கு ஒன்று போட்டு கொடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. புதனை சனி பார்த்தாலும் புதனுக்கு சனி நண்பன், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றபடி 12ஆம் இடத்தை குரு பார்க்குறார். உங்கள் பிள்ளையோ உங்கள் உறவினர்களோ இல்லை நண்பர்களோ யாராவது வெளிநாட்டில் இருப்பாங்க, வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க, போயிட்டு வரலாம் சந்தோஷமாக. இந்த ட்ரிப்பு போயிட்டு வர்றீங்க, ஒரு சந்தோஷத்திலையும் ஆத்ம திருப்தியும் தரக்கூடிய நிலை. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற மாதிரி போயிட்டு வரோம், போயிட்டு வாங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, ஒன்றும் குறை கிடையாது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனனகால ஜாதகம் உங்களுக்கு யோக ஜாதகமாக யோக திசையாக நடந்தால் இப்பொழுது பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக இருக்கும், நல்லா போகும். ரெண்டில் ராகு சொல்லவே தேவையில்ல. பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. ஆனால் பணம் பல வகையில் வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த போகிறீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ராசிநாதன் நிலை சரியில்லை. ஆனால் மற்ற ஜீவனஸ்தானம் சிறப்பாக இருக்குது, பண வரவு சிறப்பாக இருக்குது, குடும்பஸ்தானம் சிறப்பாக இருக்குது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குது. ஸோ டென்ஷன் இல்லாத சந்தோஷம் பன்மடங்கு நிறைந்த ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. இந்த அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி வரைக்கும் 27 நட்சத்திரத்துக்கான தனிப்பட்ட பலன் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் போட்டுட்ருக்கோம். பாருங்கள், பிடிச்சிருந்தால் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நன்றி. வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.